ஓம் நம சிவாய. இப்போ நம்ம பார்க்குறது தானிய வகைகள், சிறுதானியம் என்னும் சிவதானியங்கள். அதில் இன்றைக்கி பார்க்குறது கேழ்வரகு. இந்த நவதானியங்கள் நம்முடைய சித்தர் வழியில் நவதானியங்களை நம்ம முன்னோர்கள் தமிழர்கள் பயன்படுத்தியிருக்கிறார்கள். அதில் இப்போ வந்து இன்றைக்கி பார்க்குறது கேழ்வரகு. இப்போ நவதானியங்கள் ஏன்னு வச்சாங்கன்னா ஒவ்வொரு தானியமும் ஒவ்வொரு கிரகத்தினுடைய சாராம்சத்தை பெற்றிருக்கும். 9 வகை தானியமும் 9 கிரகத்தினுடைய அந்த சக்திகளையும் அலைகளையும் பெற்றிருக்கக்கூடியது. அப்போ வந்து இன்றைக்கி கேழ்வரகு அப்படிங்கிறத பார்க்குறோம்னா, வரகு கேழ்வரகு, வரகு அது தனியாக இருக்கும், இது கேழ்வரகு. சிவப்பு நிறம் கொண்டது, கருப்பு நிறம் கொண்டது, சனி பகவானுக்கு உரியது இந்த கேழ்வரகு. இது நம்ம கிராம பாஷையில் கேப்பம்பாங்க. கேப்ப கேழ்வரகு, வரகு கேழ்வரகு, திணை, குதிரைவாளி, கம்பு, சோளம், சாமை, சடச்சாமை என்று பல வகையான இதுகளை 9 வகையான தானியங்களை சித்தர்கள் குறிக்கிறாங்க. 9 வகையான தானியம் நம்ம உடம்புல போய் 9 வகையான நன்மைகளை செய்யும். நம்முடைய கிரகங்கள் 9 கிரகத்தினுடைய தாக்கத்தையும் அது நிவர்த்தி பண்ணக்கூடியது. குறையாக இருந்தால் நிவர்த்தி பண்ணும் கூடிய ஒரு சக்தி அதுகளுக்கு இருக்குது. அதனால் நம்ம 9 வகை தானியங்களையும் நம்ம அந்த காலத்தில் உண்டு வளர்ந்த நம்முடைய முன்னோர்கள் ஒவ்வொரு வகை தானியத்தையும் நம்ம பாதுகாக்க வேண்டிய கடமையில் இருக்கோம். எல்லா வகை தானியம் அந்த மரபு அழிஞ்சிக்கிட்டு இருக்குது. மரபு விதைகள்லாம் அழிஞ்சிக்கிட்டு இருக்குது, அழிக்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. நம்முடைய மரபு விதை தானிய வகைகளை நம்ம அழிஞ்சு நம்ம அதை சாப்பிடாதனாலே நமக்கு நோய்கள், இந்தியா முழுக்க நோய்கள், உலகம் முழுக்க நோய்கள், இந்தியாவில் அதிகமான நோய்கள். சக்கரை நோய். இந்த சக்கரை நோய் ஏன் வருது? முழு காரணம் அந்த காலத்தில் இல்லாமல் ஒரு 50 வருஷத்துக்கு முதல்ல இருந்த அளவுக்கு இல்லை. இப்போ 50 வருஷத்துக்கு முதல்லலாம் சக்கரை நோய் அதிகம் எங்கேயும் பார்க்க முடியாது, அரிதாக இருக்கும். இப்போ பூராமே எல்லாமே சர்க்கரை. ஒரு ரேஷன் கார்டு குடும்ப அட்டை கொடுத்தது மாதிரி வீட்டுக்கு 2 பேருக்கு சக்கரை நோய். ஏன் வருதுன்னா அந்த அரிசி சோறு, அரிசி சோறு பூராமே வந்து அந்த அரிசி பூரா கைப்பிரட்டு பூரா 3 மாதம் 6 மாதம் விளையக்கூடியது. மருந்து விதையிலிருந்தே மருந்து பூரா மலட்டு விதைங்க. அந்த மலட்டு விதைகளை வந்து மண்ணில் போட்டு அதை பூரா மருந்தடித்து, களை கொல்லி அடித்து, மண்ணுலேயும் மருந்தடித்து, அதுக்கு கருது வரும்போது மருந்தடித்து பூராமே விஷமாத்தே வளருது. நெல் பூரா விஷமாத்தே வளருது. இயற்கையான விவசாயம் இல்லை. அப்போ அதை சாப்பிட்ற நம்மளுக்கும் முதல் பாதிக்கிறது கணையம், கணையம், அதுக்கப்புறம் கல்லீரல். இப்படி இந்த பயங்கர இந்த அதிக வீரியமான மருந்தால் படிக்கப்பட்ட உணவெல்லாம் முதல் பாதிக்கிறது நம்முடைய கணையத்தை பாதிக்கும்.
அதனால சக்கரை நோய் நமக்கு முழுமையாக வந்துக்கிட்டு இருக்கு. இயற்கை உணவுகளை நம்ம கடைபிடிக்காமல் அதை மறந்ததனுடைய தண்டனை எல்லாத்துக்கும் நோய் நொடிகள். இதிலிருந்து மாற்றுக்கு என்ன வழி? மீண்டும் இயற்கை சார்ந்து நம்ம வரணும், நம்முடைய மரபுகளை பாதுகாக்கணும். நம்முடைய வீரியமான நம்முடைய மரபு விதைகள் தான் ஆரோக்கியமான உணவு. இந்த ஆரோக்கியமான உணவை நம்ம புறந்தள்ளிட்டு நம்ம நோயான உணவையும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால் மீண்டும் ஆரோக்கியமான உணவுக்குள்ளே வந்து நம்முடைய உடம்பையும் நம்முடைய இயற்கையும் நம்முடைய பாரம்பரியத்தையும் பாதுகாப்போம் என்று சித்தர்கள் வழியில் கூறிக்கொள்கிறேன். இப்போ நம்ம கேழ்வரகை பற்றி பார்ப்போம். இது கேழ்வரகு. இது மொத்தமாக பயிர்களை கட்டி வச்சுருக்கு கேழ்வரகு. அப்படியே இந்த கோழியோட காலை அப்படியே விரித்து இப்படி வச்சது மாதிரியே இருக்கும். கோழி காலை விரித்து எப்படி இருக்கும், தலையில் கவுத்தி கோழி காலை தலையில் கவுத்துனா எப்படி இருக்கும், அதே மாதிரி கேழ்வரகு இருக்கும். வருங்கால தலைமுறைகளுக்கு எதுலேருந்து கேப்ப வருதுன்னே தெரியாத நிலை ஆகக்கூடாங்கிறக்காத்தே போட்டு வந்தா இருக்குது அரிசி. இது பால் பிடிக்குது, இப்போ பால் பிடிக்கிற பருவம். இது ஏன் மொத்தமாக கட்டி வச்சுருக்குன்னா இது கீழே சாஞ்சிடக்கூடாது, மழையினால காற்றுனாலையும் ஒன்றா கீழே சாஞ்சிரும். அதுக்காகத்தான் அதை ஒன்றா கட்டி வச்சுருக்கு. இது பால் பிடிக்கிற பருவம். இந்த கேழ்வரகு நம்முடைய உடம்பை இரும்பு சத்து அதிகமாக்கும், உடம்பை இரும்பாக்கும், இரத்த சுத்தியாக்கும், உடம்பை வலிமையாக்கக்கூடியது இந்த கேழ்வரகு இருக்குது. நீரிழிவு நோய் உள்ளவர்கள் இதை சாப்பிட்லாம். இது பால் பருவம், சாப்பிட்லாம், பச்சையாகவே சாப்பிட்லாம். இதை ஒடிச்சு இப்படி கசக்குவாங்க. இயற்கையான ஊட்டச்சத்து. இது சொங்கு செங்கு எது இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே சாப்பிட்டாலும் உணவு தான் நமக்கு ஒரு ஆரோக்கியமான ஒரு ஜீவ உணவு. இது பால் பிடிக்கும்போது சாப்பிடும்போது உடம்புல நல்லா இறுகி உடம்புல நல்ல ஊட்டச்சத்தும் ஒரு ஆரோக்கியமான கசப்பு சத்தும் முழுமையாக கிடைக்கும். இது சனி பகவானுக்குரிய ஒரு இது. இதை நம்ம சாப்பிட்டு வர நீரிழிவு நோய் உள்ளவர்கள் சாப்பிடலாம். பொதுவாக உடம்பு வலிமையாகவும் உறுதியாகவும் நம்ம இந்த கேழ்வரகை நம்ம சாப்பிட்டுக்கலாம். இது பூரா கேழ்வரகுனுடைய தானியங்கள், மரபு விதை கேழ்வரகு. இந்த தானியங்களை நம்ம வாழையடி வாழையாக நம்ம பரம்பரை ரீதியாக நம்ம எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சா ஆரோக்கிய உணவு இப்படி வெளியே தெரியாமல் இருக்குது. இந்த ஆரோக்கிய உணவை முழுமையாக பயன்படுத்தி நம்ம வருங்கால சந்ததிக்கு முழுமையான ஒரு நம்முடைய உணவு பழக்கத்தை கொண்டு வரணுங்கிறது சித்தருடைய நோக்கம். இதை ஒவ்வொரு விவசாயிகளும், எல்லா விவசாயிகளும், ஒவ்வொரு விவசாயிகளும் தங்களுடைய ஒரு 10ல் ஒரு பகுதியை ஒதுக்கி இதை விதை விதை விதைக்கணும், விளைச்சல் உண்டாக்கணும். வருமானத்துக்குன்னு ஒரு கொஞ்சத்தை ஒரு முக்கால்வாசியை ஒதுக்கிட்டு இதை நம்முடைய பாரம்பரியத்தை காக்கணுங்கிறதுக்காண்டி இந்த விதைகளை உண்டாக்கி அளவாக நீங்கள் அரை குழி கூட, அரை குழி, முக்கால் குழி, ஒரு குழி கூட இந்த தானியங்களை, நம்முடைய பாரம்பரிய தானியங்களை போட்டு வருங்கால தலைமுறைகளுக்கு நீங்கள் விதைகளை உருவாக்குங்கள் என்பதே சித்தருடைய நோக்கம். ஓம் காளி ஓம் நமச்சிவாய. ஓம் காளி ஓம் நமச்சிவாய.